ஹலோ வியூவர்ஸ், இது என்னென்னா சின்ன பிள்ளைங்க கதை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையெல்லாம் வாய் வழியாக கேட்ட கதை தான். இது புக்கில் படித்த கதை கிடையாது. இதெல்லாம் 40 இயர்ஸ் முன்னாடி வந்த கதை. சரி, இதை எதுக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும், மீனான்னு பேர். அந்த குழந்தைய நல்லா பாசமாக வளர்த்துவாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துருவாங்க. சரின்னு அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவார். அவங்களுக்கும் ஒரு குழந்த பிறக்கும். அந்த பொண்ணு பேர் மீரான்னு பேர். அப்போ என்ன ஆகுன்னா, அந்த சித்தி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மீனாவை அடிக்கடி ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு ரொம்ப சகிச்சுக்கிட்டு அதை அப்படியே வாழ்ந்துகிட்ருக்கும். ஒரு நாள் அந்த அவங்க சித்தி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அப்பாக்கிட்ட, நம்ம பொண்ணு மட்டும் நம்ம வீட்டிலே இருக்கட்டுங்க, இந்த பொண்ணை கொண்டு போய் எப்படியாவது காட்டில் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டார். இருந்தாலும் அவர் ரொம்ப கம்பல் பண்ணுறாருன்னு அந்த பொண்ணை ஒரு நாள் கூட்டிகிட்டு காட்டில் போய் அந்த பொண்ணு மதியானம் தூங்குற சமயம் அந்த பொண்ணை காட்டிலே விட்டுட்டு வந்துடுவார். சாயந்தரம் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துடும். எப்படிம்மா வந்த அப்படின்னு கேட்டோன்னா, இல்லைப்பா நான் கையில் விளையாடுறதுக்கு கொஞ்சம் கூழாங்கல் வச்சுருந்தேன், நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகும்போது வரிசையாக அந்த கல்லை போட்டுக்கிட்டே போனேன். திரும்ப நான் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா உங்களை காணோம். நான் என்ன பண்ணேன், நானே அப்படியே தேடிக்கிட்டே வந்தேன். அந்த கல் அடையாளம் வச்சுக்கிட்டே நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும். சரின்ட்டு என்ன பண்ணுவார், அவங்க சித்தி வந்து இன்னும் 2 நாள் கழித்து மறுபடியும் கொண்டு போய் இவளை வேறு பக்கம் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மறுபடியும் அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அந்த பொண்ணை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு காட்டோட வேறு பக்கத்தில் மறுபடியும் அதே மாதிரி விறகு வெட்டுற மாதிரி வெட்டிட்டு அப்படியே அந்த பொண்ணை அங்கேயே விட்டுட்டு வந்துடுவார் தூங்கும் போது. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை அந்த பொண்ணு வந்து சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். எப்படிம்மா நான் உன்னை தனியாக விட்டுட்டு வந்தேன், நீ எப்படி வந்த அப்படின்ட்டு அவங்க கேட்கும்போது, இல்லைப்பா நான் கழுத்தில் மணி போட்டிருந்தேன், அதை நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போதே அடையாளத்துக்காக வேண்டி உருவி உருவி ஒன்று ஒன்றா போட்டுட்டு போனேன். திரும்ப நான் தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா உங்களை காணோம். நான் அந்த மணியோட வரிசையாக போட்டுட்டு போன மணி கீழே கிடந்தது, அதை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும். அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க சித்தி என்ன பண்ணும், அடுத்தோன்னே அவள் கையில் இதில் எதுவுமே இல்லாத மாதிரி செக் பண்ணி அனுப்பிச்சி விடும். அதை சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு 2 பீஸ் ப்ரெட்டு கொடுத்து அனுப்புவாங்க. சரின்னு இந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த ப்ரெட்டை அன்னைக்கு வந்து வழி ஃபுல்லாக ப்ரெட்டு பிச்சு பிச்சு போட்டுட்டு போயிட்டு அதே மாதிரி அவங்க அப்பா விட்டுட்டு வந்துடுவார். என்ன பண்ணும், தூங்கி எந்திரிச்சு பார்த்து மறுபடியும் ரிட்டர்ன் வரலான்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டெல்லாம் காக்கா சாப்பிட்ருக்கும். அதால் வீட்டுக்கு வரவே முடியாது. சரி என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே அந்த பொண்ணு பாட்டு அந்த காட்டு வழியாக போயிட்டுருக்கும். அப்போ போகிற வழியில் நிறையா பலாப்பழ மரம் இருக்கும். அந்த மரம் சொல்லும், பாப்பா பாப்பா அந்த பக்கத்தில் தண்ணி ஓடுது, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எனக்கு பிடிச்சி ஊற்றிட்டு போயிடுன்னு, வாடி இருக்கேன் வெயில் காலம்னோம். சரி இந்த பொண்ணு ஒரு அங்கேயே பக்கெட் இருக்கும், தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு போகும். அப்படியே வரிசையாக வாழை மரம், தென்னை மரம், மாதுளம்பழம்னு எல்லா வகை பழ மரமும் வரும். அதுக்கெல்லாம் தண்ணி ஒவ்வொரு பக்கெட் பிடிச்சி ஊற்றிட்டு போகும். அப்புறம் ரோஜாப்பூ மல்லிகைப்பூ செடியெல்லாம் வரும். அதுங்களும் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போ பாப்பா அப்படின்னும். இந்த பொண்ணு எல்லாருக்கும் பிடிச்சி ஊற்றிட்டு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஓடை மாதிரி தண்ணி ஓடிட்டுருக்கும். அந்த ஓடை பாப்பா வேகமாக நடக்காத, மெதுவாக நடந்து போய் நான் களைக்காமல் அப்படின்னு சொல்லும். அந்த பொண்ணு சரி யார் நான் மெதுவாக நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணும், மெதுவாக நடந்து போகும். அப்புறம் சரின்ட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு குடிசை இருக்கும். சரின்னு அந்த குடிசையில் என்ன பண்ணும், ஒரு பாட்டி இருப்பாங்க. பாட்டி பாட்டி இப்படி எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு வழியும் தெரில, நான் உங்கள் வீட்டில் தங்கிக்கிறேன்னு. சரி அதனால் என்ன தங்கிக்கோன்னு பாட்டி அந்த பொண்ணை நல்லா அன்பாக கவனிச்சுக்குவாங்க. அந்த பாட்டிக்கு வேறு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு தருவாங்க. பாட்டி வந்து அடுத்த நாள் கேட்கும், உனக்கு சுடு தண்ணி வேணுமா பச்சை தண்ணி வேணுமான்னு கேட்கும். எனக்கு பச்சை தண்ணியே போதும் பாட்டி அப்படின்னும். இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சுடு தண்ணி தரும். உனக்கு பழைய சாதம் வேணுமாம்மா, வடை பாயசத்தோட சாப்பாடு வேணுமான்னு. இல்லை பாட்டி எனக்கு பழைய சாதமே போதும் அப்படின்னும். இருந்தாலும் அந்த பாட்டி என்ன பண்ணும், அந்த பொண்ணுக்கு நல்லா வடை பாயசத்தோட செஞ்சு போடும். நைட்டு பார்த்திங்கன்னா பாட்டி பாய் போடுமாம்மா, உனக்கு கட்டில் மெத்தை வேணுமான்னு. இல்லை பாட்டி எனக்கு பாயே போதும் அப்படின்னும். சரின்னு பாட்டி கட்டில் மெத்தை கொடுக்கும். அப்போ இந்த பொண்ணோட குணம் எல்லாம் பிடிச்சி போய் பாட்டி என்ன பண்ணும், அந்த பொண்ணுக்கு சரி நீ கொஞ்சம் வளர்ந்துட்ட, நீ என்ன பண்ணு, நீ உங்கள் வீடு நானே கொண்டு போய் விடுறேன், நீ என்ன பண்ணு, உனக்கு தேவையானதெல்லாம் ரெடியாக இரு அப்படின்னு சொல்லிடும். அந்த பாட்டி கிளம்பும்போது அது பாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த தங்கம் வெள்ளி நல்லா பட்டு புடவை எல்லாம் விலை உயர்ந்த ஆபரணத்தெல்லாம் என்ன பண்ணும், பாட்டி ஒரு வண்டியில் கட்டி அந்த பொண்ணுக்கு உனக்கு அடையாளம் சொல்லி அதை வண்டியில் ஏற்றி அமுச்சுவிடும். சரி இந்த பொண்ணு வண்டியில் அப்படியே வரும்போது வர்ற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆறு மறுபடியும் வரும். அந்த பொண்ணு வண்டியில் வருது மாட்டு வண்டியிலன்னா அது ஆறு விலகி வழி விடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பலா மரம் என்ன பண்ணும், பலா மரம் வாழை மரம் தென்னை மரம், அந்த பொண்ணு எந்த செடிக்கெல்லாம் மாதுளம்பழம் சீத்தாம்பழம் எல்லா செடியும் அந்த பொண்ணுக்கு கனி ரொம்ப அது கொஞ்ச நாள் கழித்து வரனால விதவிதமாக பழம் பழுத்து தொங்கும். எல்லாமே பறிச்சுக்கோ அப்படின்னா எல்லா பழமும் அந்த மரமும் அந்த பொண்ணுக்கு பழம் தரும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் பூ மல்லிகைப்பூ ரோஜாப்பூ முல்லைப்பூ செண்பகப்பூ எல்லா பூவும் அந்த பொண்ணுக்கு விதவிதமாக பூ பழம் எல்லாம் கொடுக்கும். அப்புறம் சரின்னு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணு அவங்க பெரிய பொண்ணுனால கொஞ்சம் வீடு அடையாளம் கண்டுபிடிச்சி வந்துடும். அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஒரே சந்தோஷமாக இருக்கும். அவங்க சித்திக்கும், எப்படிம்மா உனக்கு இவ்வளோ கிடச்சிது தங்கம் வெள்ளி இவ்வளோ பழம் பூ இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கியே, உனக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லும், இல்லைப்பா நீங்கள் கொண்டு வந்து விட்டோன்னே இப்படி அந்த காட்டு வழியாக போனேன், ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்கக்கிட்ட நான் நல்ல முறையாக நடந்துக்கிட்டனால தான் நான் இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு எனக்கு கொடுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி சரின்னு அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்தோன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. உடனே அவங்க சித்தி என்ன பண்ண ஐடியா பண்ணும், இது மட்டும் போகாதுங்க, நம்ம பொண்ணு இதே மாதிரி அமுச்சு விட்டா நம்ம பொண்ணும் போய் நிறைய வாங்கிட்டு வரும், இன்னும் நம்ம வசதியாக வாழலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் போய் அவளை விட்டுட்டு வந்த மாதிரி இவளையும் போய் அதே இடத்துல விட்டுட்டு வந்துருங்க அந்த மரத்துக்கிட்டேன்னு சொல்லி அவங்க பொண்ணு பொண்ணையும் அமுச்சு விட சொல்லிடுவாங்க அவங்க சித்தி. சரி, நான் அவங்க அப்பாவும் கொண்டு போய் அந்த பொண்ணை அதே இடத்துல விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த பொண்ணு அதே மாதிரி அவங்க சித்தி பொண்ணு வழி தெரியாமல் மீரா என்ன பண்ணுவாள், வழி தெரியாமல் அப்படியே தடுமாறிட்டே போய் அந்த பாட்டி வீட்டுகிட்ட போயிட்டு பாட்டி வீட்டுக்கு போகலான்ட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருப்பாள். அப்போ இந்த வாழை மரம், தென்னை மரம், பலா மரம், மாம்பழம் எல்லா மரமும் என் பாப்பா பாப்பா எங்களுக்கு ஒரே ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றிட்டு போயேன், நாங்கள் வாடி இருக்கோம், வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பொண்ணு, நான் போய் உங்களுக்கு எதுக்கு தண்ணி ஊற்றணும், நான்லாம் தண்ணி ஊற்ற மாட்டேன், எனக்கு வேறு வேலை இல்லையா, உங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமும் இல்லை அப்படி சொல்லிவிட்டு எல்லா மரமும் ஒவ்வொரு மரமும் கேட்க கேட்க இந்த பொண்ணு மறுத்துக்கிட்டே வரும். யாருக்கும் எந்த தண்ணியும் ஊற்றாது. சரி, மறுபடியும் வந்தீங்க பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி, ரோஜாப்பூ செடியும் முல்லைப்பூ செடியும் இந்த செண்பகப்பூ எல்லாம் கேட்குங்க. ஆஹா, நான்லாம் உங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற மாட்டேன், எனக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே தண்ணி ஊற்றாம அந்த பொண்ணு என்ன பண்ணும், அப்படியே போகும். சரி, கடைசியில் என்ன பண்ணும், ஆறு வரும். பாப்பா பாப்பா மெதுவாக நடந்து போ, நீ வந்து வேகமாக நடக்காத அப்படின்னு சொல்லும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் அப்படி தான் நடப்பேன்னு சேத்தள்ளி மிதிச்சுக்கிட்டு அப்படியே போகும். கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த பாட்டி வீட்டுக்கு போயிடும். போனோடனே பாட்டி வந்து எப்படிம்மா வந்தேன்னு, இப்படி வழி தெரியாமல் வந்தேன், எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாருன்னா, சரி கொஞ்ச நாள் என்கிட்டயே இருன்னு அந்த பாட்டி இருக்கும். அடுத்த நாள் பாட்டி கேட்கும், நீ பச்சை தண்ணி ஊற்றிக்கிறியா சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன்னா, நான்லாம் பச்சை தண்ணிலாம் ஊற்றிக்க மாட்டேன், எனக்கு சுடு தண்ணி தான் வேணும் அப்படின்னு கேட்கும். அதுக்கு அந்த பாட்டி சொல்லும், பாட்டி பச்சை தண்ணி தான் கொடுக்கும். உனக்கு பழைய சாதம் வேணுமாம்மா, வடை பாயசத்தோட சுடு சாதம் வேணுமான்னா, நான் எதுக்கு பழைய சாதம்லாம் சாப்பிடுவேன், எனக்கு சூடாக தான் வேணும் அப்படின்னு கேட்கும். பாட்டி அந்த பொண்ணுக்கு பழைய சாதம் தான் போட்டு கொடுக்கும். மறுபடியும் நைட் ஆனோடனே உனக்கு பாய் வேணுமாம்மா, மெத்தை போட்ட கட்டில் வேணுமான்னா, எனக்கு மெத்தை தான் வேணும், நான் பாயெல்லாம் படுக்க மாட்டேன்னு பாட்டியே அந்த பொண்ணுக்கு பாய் தான் கொடுக்கும். அப்புறம் சரின்ட்டு ஒரு வாரம் தங்கியிருக்கும். இந்த பொண்ணு எதுவுமே ரொம்ப திமிராக இருக்கும். அந்த பாட்டிக்கு வேண்டிய பிடிச்ச மாதிரியே நடந்துக்காது, எல்லாமே ரொம்ப அகங்காரமாக பண்ணும். சரி பாட்டி இந்த பொண்ணு லாய்க்கு இல்லை அப்படி சொல்லிவிட்டு, அந்த நீ வந்து உங்கள் ஊருக்கே கிளம்பி போ, நான் வழி சொல்கிறேன் உனக்கு, எந்தெந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு வழி சொல்கிறேன், நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு வழி சொல்லி அந்த பொண்ணுக்கு எதுவுமே கொடுக்காம வெறும் மாட்டு வண்டியில் நீ வீடு போய் சேர்ந்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வெறுமனே எதுவுமே கொடுக்காம அமுச்சு விடும். சரி, இந்த பொண்ணு வந்துக்கிட்டே இருக்கும்போது ஆறு என்ன பண்ணும், வேகமாக போகும், மெதுவாக போன்னு சொன்னனால வேகமாக போவாள். அப்போ தண்ணி வாரி அடிச்சு விட்ரும், ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடும். திரும்ப வரும்போது மல்லிகைப்பூ ரோஜாப்பூ எதுவுமே கொடுக்காது. அதே மாதிரி பலா மரம், வாழை மரம், தென்னை மரம், மாம்பழம் எதுவுமே அந்த பொண்ணுக்கு கனியே கொடுக்காது. இவ எதுவுமே வாங்காமல் அப்படியே அழுதுகிட்டே வீட்டுக்கு வருவாள். அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அவங்க சித்தி ஆவலாக, கண்ணு நீ என்ன கண்ணு வாங்கிட்டு வந்த அப்படின்னு அவங்க பொண்ணை பார்த்து கேட்கும். நடந்ததெல்லாம் சொல்லும். அப்போ எனக்கு எதுவுமே கொடுக்கலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், எப்பயுமே மற்றவங்ககிட்ட நல்ல முறையில் நடந்துக்கிட்டால் தான் அவங்களும் நம்மக்கிட்ட நல்ல முறையில் நடந்துக்குவாங்க. கனிவாகவும் பணிவாகவும் இருந்தால் தான் நமக்கு அவங்க வந்து நல்லது பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணம் பாரு, உங்கள் அக்கா தான். அவள் பாரு எல்லார்ட்டையும் நல்ல முறையில் நடந்துக்கிட்டனால எல்லாருமே பழ வகையும் பழம் கொடுத்தாங்க, பூ கொடுத்தாங்க, பாட்டியும் வண்டி ரொப்ப தங்கம் வெள்ளின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்தா. அதன் மாதிரி நீயும் நல்ல முறையில் நடந்து நல்ல பேர் வாங்கணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலைமையில இருக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா அறிவுறுத்துவார். அப்புறம் அந்த பொண்ணும் அதை கேட்டுக்கும். இந்த கதை மூலயமா என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம நல்ல முறையில் இருந்தால் தான் நமக்கு எல்லா நல்லதும் கிடைக்கும். நம்ம திமிராக இருந்தாலும் அகம்பாவம் இருந்தாலும் நமக்கு எதுவும் கிடைக்காது. மற்றவங்க நம்மளை வெறுப்பாங்க, நம்மளை மற்றவங்களுக்கு பிடிக்காம போயிடும் அப்படின்றது அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு உணர்த்துற வகையில் தான் இந்த கதை தோன்றிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக இது புக்கில் படித்த கதை கிடையாது. இது மற்றவங்க சொல்லி சொல்லி ஸ்கூலில் அப்படியே சின்ன பிள்ளைங்க மூலிமா கேட்ட கதை தான் இது. அதை உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.